கோடை veyilai samalipathu eppadi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரேன். அதுக்குள்ளே மழை பெஞ்சிருச்சு. நீங்கள் என்ன பாருங்கள். அடுத்து பைக்கை வந்து ரொம்ப அழுக்கு பிடிச்சி கிடக்குது. சரி ஓகே சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் சர்வீஸில் போய் கொடுக்கலான்னு போகிறேன். கொடுத்து முடிச்சுட்டு வெளியில் வரேன், மழை. பட் இதெல்லாம் தாங்கி தான் லூயி சேட்டைகள் சேனல் உங்கள் கண்முன் நிற்கிறது. ஸோ கோடை veyilai samalipathu eppadi, அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், என்ன ஃப்ரூட்ஸ் எடுக்கணும், வீட்டை எப்படி கூலிங்காக வச்சுக்கணும், இது ஆல்ரெடி இதெல்லாம் உங்களுக்குமே ஆல்ரெடி தெரியும். பட் இருந்தாலும் ரிமெம்பர் படுத்துறது தான் எங்களின் நோக்கம். So welcome back to the Louis Settaigal. So ஒரு ஃபோர்டீன் பாயிண்ட்ஸ், அதாவது நம்மளை வந்து காப்பாற்றிக்க வெயிலேருந்து சமாளிக்க. நேற்று நைட்டு பேப்பர்லாம் போட்டு மனப்பாடம்லாம் பண்ணி பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை. அதனால் பேப்பர்லேயே மூலியமாக அறிவுரை சொல்லலாம் என்று ஒரு நோக்கத்துடன் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட், பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணி வரை வெயிலை செல்வதை தவிர்க்கவும். மேக்சிமம் உங்களோட ஒர்க்ஸை வந்து மார்னிங்லேயே முடிச்சிருங்க, ஈவினிங்க்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த பன்னெண்டு மூணு அப்படிங்கிறது வந்து சூரியனோட ப்ளூ ரேஸ் வந்து டைரக்ட் அட்டாக் நம்ம மேலே படுறதுக்கான மிகப்பெரிய ஒரு காரணம் இருக்குது. ஸோ அதனால் அந்த பன்னெண்டு டு மூணு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணுங்க. பாயிண்ட் நம்பர் டூ, தாகமாக இல்லைனாலும் சில பேருக்கு வந்து தண்ணியே வந்து குடிக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு. அப்படி இல்லைனாலும் முடிஞ்ச வரை தண்ணியை குடிச்சிக்கிட்டே இருங்க. ஆனால் ஃப்ரிட்ஜ் வாட்டர் மேக்ஸிமம் யூஸ் பண்ணாதீங்க, நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். மண்பானைனா யூஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியை குடிக்கிறதா இருந்தால் மண்பானை தண்ணி யூஸ் பண்ணுங்கள், இயற்கை முறையில் சார்ந்தது. ஆனால் ஃப்ரிட்ஜ் வாட்டர் யூஸ் பண்ண வேண்டாங்கிறது, ஏன்னா அது மேக்ஸிமம் ஹீட்டு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருங்க, உங்கள் உடம்புல இருக்க ஹீட்டை வந்து ரெடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். பாயிண்ட் நம்பர் த்ரீ, இளரக வெந்நீர் நிற ஆடை, அது இல்லை அப்படின்னா பருத்தி ஆடை, மேக்ஸிமம் டிஷர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்க. பசங்களாக இருந்தால் டிஷர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்க, இல்லை லேடிஸாக இருந்தால் உங்களுக்கு தெரியும் என்ன ஷர்ட் யூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ அந்த கா சில பேர் காட்டன் ஜீன்ஸோடலாம் வருவானுங்க நம்ம பசங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை முற்றிலும் அவாய்ட் செய்யுங்க. நம்மளோட ட்ரெஸ்ஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் ஹீட் அடிக்கும். இங்கே பார்த்தீங்களா, அவ்வளோ தூரம் தொடச்சுமே ஹீட் அடிக்குது. ஸோ இதுதான் விஷயம். நம்பர் ஃபோர், வெயிலில் வெளியே செல்லும் பொழுது பாதுகாப்பாக இருக்க கொடை, தொப்பி, காலணி இதெல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி சில மருத்துவ நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு பசங்க யாரும் கொடை யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் சில வயசானவர்கள் வந்து கொடையை யூஸ் செய்வது நல்லது. அதே மாதிரி பசங்க தொப்பி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை பண்ணீங்க அப்படின்னா டைரக்ட் ஹீட் உங்கள் மேலே படாது தலையில். அஞ்சாவது, மேக்சிமம் இந்த பன்னெண்டு டு மூணு மணிக்கு வந்து ஹெவி ஒர்க்ஸை வந்து பண்ணவே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அது வந்து பன்னெண்டு மணிக்குள்ளேயே, அதாவது காலையில் ஒம்பது டு மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளே, ஈவினிங் ஃபோர்லேருந்து நைட்டு எட்டு மணிக்குள்ளேயே வந்து இந்த ஹெவி ஒர்க்கை முடிச்சிருங்க. என்ன ரீசன்னா உங்கள் உடம்புல இருக்க ஸ்டெமினா போயிடும். மேக்ஸிமம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஒர்க் உடம்புல இருக்க ஸ்டெமினா போயிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து பண்ணாதீங்க. அதே மாதிரி நம்பர் சிக்ஸ், நான் ஆல்ரெடி சொன்னதுதான், பன்னெண்டு டு மூணு மணி வரைக்கும் வெளியில் செல்றதை மு முடிஞ்ச அளவுக்கு தவிருங்க. அந்த டைமில் தான் போட்டு பொழந்து கட்டுவான் அந்த சூரியன் பயம். அடுத்து அவசரமாக பயணம் செஞ்சீங்க அப்படின்னா நம்பர் செவன், அவசரமாக பயணம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாட்டர் பாட்டில்ஸை எடுத்துகிட்டு போங்க.
தயவு செஞ்சு பெரியவங்க இந்த விஷயத்தை கேளுங்க, வாட்டர் பாட்டில்ஸை எடுத்துகிட்டு போங்க. நம்பர் எயிட், முடிஞ்ச அளவுக்கு வந்து சன்ஸ்கிரீன் இதை வந்து அப்ளை பண்ணுங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் போங்க. கழுத்து, தலை, முகம் இதெல்லாம் வந்து ஒரு ஈரத்துண்டில் வந்து இது பண்ணிட்டு போங்க. நான் மேக்ஸிமம் ஈரத்துண்டு சில பேருக்கு சளி பிடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா முகத்தை வந்து மறைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு மாஸ்கோ ஏதோ ஒன்று பண்ணி நீங்கள் வந்து சேஃபாக வந்து ட்ராவல் பண்ணுங்கள். இல்லை உங்களோட ஒர்க்ஸை வந்து நீங்கள் பாருங்கள். நம்பர் நயன், ஒரு வெஹிக்கிள்ஸ் வந்து ரொம்ப சூடாக இருக்கும், அதை நீங்கள் யாராவது வெயில நிப்பாட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் வந்து உங்களோட செல்ல குழந்தைகளையோ செல்ல பிராணிகளையோ அனுப்பாதீங்க. ஏன்னா ரீசன்னா மேக்ஸிமம் அந்த வண்டி ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ அதில் உட்காந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த சிறுநீரக நீரக பிரச்சனை மேபி வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால அந்த மாதிரி இடத்துல வந்து அலோவ் பண்ணாதீங்க. நம்பர் டென், மயக்கம் இல்லை உடம்பு சரியில்லை அப்படின்னா உடனே டாக்டரை போய் பார்த்துருங்க. அதான் இருக்கிற பெரியவங்கள நம்ம வந்து காப்பாற்றணும் அப்படின்னா உடனே இந்த சீசனுக்கு போய் பார்த்துருங்க. நம்பர் லெவன், இந்த டைமில் நம்ம குடிக்க வேண்டிய ஜூஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சை பழம், மோர், இளநீ, இதை மூணை தவிர வேறு எந்த ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்ஸ் எதையுமே நீங்கள் வந்து அலோவ் பண்ணாதீங்க. குறிப்பாக இந்த மசாலா ஐட்டம், இந்த ஆயில் ஐட்டம், இது ரெண்டையும் தவிர்த்துருங்க. நம்பர் டுவெல், நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட்டு என்ன அப்படின்னா இந்த விலங்குகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நிழல்ல வச்சு தண்ணி கொடுங்க. அதாவது நீங்கள் தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு நிழல்ல வச்சு தண்ணியை கொடுங்க. பாவம் அதுக்கெல்லாம் இந்த டைமில் வந்து சீசன் அப்போ தவிக்குங்க, தண்ணி இல்லாமல் தவிக்குங்க. பறவைகள் கத்துங்க, தண்ணி கொடு தண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வீட்லேயே அதான் பண்ணியிருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஜீவராசிக்கு ராசிகளை வந்து விரும்பிங்க விரும்புறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிழலை வச்சு தண்ணி கொடுங்க. மிகப்பெரிய புண்ணியம். நம்ம எப்படி தண்ணி தாகத்தோடு இருக்கோமோ அதை விட அதுங்க பல மடங்கு தண்ணி தாகத்தோடு இருக்கும். நம்மளாவது வீட்டில் இருக்கும், அதுங்க வெயிலே தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ப்ளூ கிராஸ்க்கு மட்டும் இல்லை, நம்மளை மாற மனித நேயம் உள்ள எல்லா கிராஸுக்கும் அது பொருந்தும். ஸோ அதை காப்பாற்றுங்க. அடுத்து மேக்சிமம் இது ஆல்ரெடி சொல்லியிருப்பாங்க, பட் இதை வந்து லூயிஸ் சட்டைகள் ஒருபோதும் ப்ரொமோட் செய்யாது. ஐஸ் கட்டில முகத்தை கழுவுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதை ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா ஐஸ் கட்டிங்கிறது ஒரு ஹீட்டு, சில பேத்துக்கு சரும பிரச்சனை, கொப்பளம் இதெல்லாம் போடும். ஸோ மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு குளிங்க, தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவையாக குளிச்சிருங்க. நீங்கள் சொல்லலாம் என் ஊரில் தண்ணி பிரச்சனை இருக்குது, ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு. சிம்பிள், ஃபேஸ் வாஷையாவது கழுவுங்க, கழுத்து பகுதி வரைக்குமாவது கழுவிடுங்க. மேக்சிமம் உங்கள் உடம்புல உடம்புல வந்து ஒரு கூலை சேர்த்துக்கிட்டே இருந்தீங்க, கூலிங் மெட்டீரியல் சேர்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயில் உங்களை அட்டாக் பண்ணுறப்ப தெரியாது. நம்பர் ஃபோர்டீன், எனக்கு ரொம்ப பிடித்த பாயிண்ட், மீண்டும் மீண்டும் மண்பானையோட தண்ணியை எடுத்து குடிங்க. தாராளமாக செய்யலாம். எத்தனையோ தரைக்கடை வியாபாரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தொழிலை கொடுத்த மாதிரி இருக்கும், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது நம்ம உடம்புக்கு இயற்கை முறையில் தண்ணீர் சேர்த்த மாதிரி இருக்கும். ஸோ தயவு செஞ்சு இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஃபோர்டீன் பாயிண்ட்ஸை பொதுவாக அந்த வெயில் டார்கெட் பண்ணுறது ஒரு மூணு ஏஜ் கேட்டகரி. ஃபர்ஸ்ட் ஒன் வயசானவங்க, ரெண்டாவது நடுத்தர வயது ஆட்கள், மூணாவது இளம் வயது. இந்த வயசானவங்களை தான் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சன் ஸ்ட்ரோக் அப்படிங்கிற ஒரு வெயில் வெப்பமய தாக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பேட்டர்னில் அவங்கள தாக்குறப்ப அவங்களுக்கு வந்து உடம்புல ஆல்ரெடி வறட்சி நிலையில தான் இருக்கும். அந்த டைமில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட சத்தை ஃபுல்லாக எடுத்து அவங்கள வந்து ஒரு கொலாப்ஸ் பண்ணி விட்டுரும். நீங்கள் நிறைய நியூஸ் பேப்பரில் படிச்சிருப்பீங்கல்ல, வெயிலில் சுருண்டு முதியவர் பலி அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாக அந்த நியூஸ் வரும். ரீசன் என்னன்னா அவங்க உடம்புல ஆல்ரெடி ஸ்டெமினா இருக்காது, அவங்க உடம்புல வந்து ஒரு பவர் இருக்காது, வறட்டுத்தன்மை இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கல்களை அவங்க அனுபவிக்கிறனால தான் இந்த பிரச்சனை வருது. இதே நடுத்தர வயது பிர அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா சிறுநீர் பிரச்சனை வருது. ஸோ குழந்தைகளுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டே அப்படின்னா அந்த தொண்டை பிரச்சனைகள் வருது, தொண்டை பிரச்சனைகள் வருது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன சொல்யூஷன்ஸ் அப்படிங்கிறத நம்ம பின்னால் பார்ப்போம். பட் நீங்கள் நார்த் இந்தியன் பாலைவனம் இந்த மாதிரி சூழ்நிலை தான் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு. பட் நம்ம தமிழ்நாட்டிலையும் இப்போ அடிக்கடி இந்த மாதிரி சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்க காரணம் நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். மரம் வந்து இப்போ அடிக்கடி ஹைவேஸாக இருக்கட்டும், இல்லை முக்கால்வாசி இடத்துல பாருங்கள், மரம் நட்டு வச்ச ஒரு பெரிய மரத்தை அறுத்து விட்டு ரோடு போட்டு உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, இந்த மாதிரி சூழ்நிலை தான் வரும். ரெண்டா ஸோ இந்த மாதிரி வறட்டுத்தன்மை, இந்த சன் ஸ்ட்ரோக்கு, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ஒரு நல்ல அழகான உணவுகளை சாப்பிட்டு நல்லபடியாக நம்ம இருக்கணும். வயசானவங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்கள வெயிலில் அனுப்பாதீங்க. ஏதாவது கடைக்கு போக சொன்னாங்க அப்படின்னா தயவு செஞ்சு போயிட்டு வந்துருங்க. அதே மாதிரி ஒரு காற்றோட்டமான சூழ்நிலையிலேயே நம்ம வீட்டு பெரியவங்களை வந்து நம்ம வச்சு பராமரிக்கணும். நல்ல இலக்குவான ட்ரெஸ்ஸை கொடுத்து நல்லா ஃப்ரீயாக அவங்க மூச்சு காற்றெல்லாம் வந்து ஃப்ரீயாக வாங்கி விடுற மாதிரி வச்சாதான் நம்ம வீட்டு பெரியவங்களையும் காப்பாற்ற முடியும். இந்த மாதிரி அவங்க வந்து மரணத்தை, ஒவ்வொரு வீட்லையும் நடக்கிற மரணம் ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறது அப்படின்னா அதை நம்ம வந்து தடுக்கிறதுக்கு இது ஒரு வழிவகையாக இருக்கும். அடுத்து வெயில் காலத்தில் நம்ம சாப்பிட வேண்டிய சாப்பாடுகள் லிஸ்ட்டு, சாப்பிட வேண்டிய சாப்பாடுகள் லிஸ்ட்டு: இட்லி, இடியாப்பம், தயிர் சாதம், மோர் சாதம், கம்மங்கூழ், அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, கேரட்டு, பீட்ரூட்டு, பீக்கங்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி, பாகக்காய், புடலை, அவரை, முட்டைக்கோசு, வாழைத்தண்டு, வெங்காய பச்சடி, தக்காளி கூட்டு, இதெல்லாம் வந்து கோடை காலத்துக்கு சிறந்த உணவுகள். ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெள்ளரி சாலட்டு, தர்பூசணி சூப்பு, தக்காளி சூப்பு வகைகளை நம்ம சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திராட்சை பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, எலுமிச்சை, மாதுளை, முலாம்பழம், ஆப்பிள் இதோட பழசாரை வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். அடுத்து நொங்கு, கிர்னி, கொய்யா போன்ற உடல் வெப்பத்தை தணிக்கவும் உதவும். இதெல்லாம் வந்து சாப்பிட வேண்டிய உணவுகள். மேக்சிமம் காஃபி, டீயை வந்து குளிர்பானங்கள் இதெல்லாம் வந்து மேக்சிமம் குறைச்சிருங்க. குறைச்சிட்டு இளநீ, நீர்மோர், நன்னாரி சர்பத்து, பானகம், பதநீர் இதெல்லாம் வந்து நம்ம அதிகமாக வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இளநீரில் உள்ள பொட்டாசியம், சோடியம், கால்சியம், மெக்னீசியம் முதலிய தாதுக்கள் உடல் வெப்பநிலையை உள்வாங்கி சுற்றுச்சூழலை வெப்பநிலைக்கு ஏற்றபடி நம்ம உடல் வெப்பத்தை வந்து குறைச்சிருமா. ஸோ இளநீர் எவ்வளோ இருக்கு பாருங்க. ஸோ தரைக்கடை வியாபாரிகள் அவங்களும் நல்லா இருக்கட்டும், அவங்க மூலியமா நம்மளும் நல்லா இருக்கலாம். ஸோ பால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் உடனடியாக குறைக்கின்றன. நீ உடலில் ஏற்படும் நீரிழப்பால் ஏற்படுற பிரச்சனை இதெல்லாம் வந்து உடனடியாக குறைக்கிறதுக்கு வந்து இது வந்து உணவே மருந்தாக செயல்படுகிறது. கோடை வந்து வெளியில் சர்வே பண்ணுறதுக்கு மேபி நிறைய ஐடியாஸ் பற்றலாம். பட் வீட்டை வந்து ஒரு கூலிங் ஒரு ஃபேக்டராக மாற்றினா எந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து நல்லது அப்படிங்கிறத ஒரு எயிட் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், மேக்ஸிமம் ஜன்னலை வந்து திறந்தே வைங்க. அது டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து காலை எட்டு மணி வரைக்கும் கதவை திறந்தே வைங்க. காலையில் வந்து மாலை ஆறு மணிலேருந்து காலையில் எட்டு மணி வரைக்கும் நீங்கள் திறந்தே வச்சிருக்கலாம். அது வந்து ஒரு கூலிங்காக வந்து நமக்கு வந்து அந்த காற்று கிடைக்குது. அதே மாதிரி அதிகாலை மூணு மணிலேருந்து காலையில் ஏழு மணி வரைக்கும் கூட நீங்கள் வந்து திறந்து வச்சிருக்கலாம். சில பேருக்கு கொசு வரும் அப்படின்னு இருந்துச்சுன்னா தயவுசெய்து கொசு வலையை மாற்றிக்கொள்ளுங்கள். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜன்னலில் வந்து திரை சீலைகள், இந்த சன்சாட் வந்து வைப்பாங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஃபில்ட்ரு மாதிரி டைரெக்டாக நம்ம மேலே வந்து அந்த சன்லைட்டை வந்து நம்ம மேலே பட விடாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, காற்று வரும் பொழுது அந்த திரை சீலைகள் வெள்ளை கலரு அல்லது வெள்ளை அல்லது வெள்ளை நிறத்தில் இருக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சூரியன்லேருந்து வர சக்தி வாய்ந்த வெயிலை அவ்வளோ சீக்கிரம் நம்ம மேலே டைரக்ட் அட்டாக் பண்ண விடாது. ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண பாருங்கள். நம்பர் த்ரீ, வீட்டில் வந்து டேபிள் ஃபேன் வச்சுருப்பீங்க, சீலிங் ஃபேனும் வச்சுருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப ரெண்டு ஃபேனையுமே நீங்கள் வந்து ஆப்ரேட் பண்ணுங்கள். அப்படி பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேபிள் ஃபேன் வந்து எல்லா திசையிலையும் வந்து சுற்றும். சீலிங் ஃபேன் மூலயமா காற்று வந்து மொத்தமாக பரவும். அப்படி இருக்கிறப்ப எல்லா சைடும் சுத்த விட்ட டேபிள் ஃபேனோட சீலிங் ஃபேனை போட்டிங்க அப்படின்னா இது வந்து ரொட்டேட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி மேலே இருக்கிற சீலிங் ஃபேன் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம மேலே வந்து காற்று பட விடுறப்ப ஒரு ஹீட்னஸை வந்து குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது நாலாவது வந்து திரைசீலைகள் மற்றும் தண்ணீர்களில் ஜன்னல்களில் தண்ணீர் தெளிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜன்னலில் இருக்குது அப்படின்னா அந்த ஸ்ப்ரே வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதை வச்சு தண்ணி தெளிச்சிங்க அப்படின்னா அப்படி இருக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த தண்ணீர் மூலியமாக உள்ளே வரப்ப வந்து காற்று வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஸோ நமக்கும் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து ஹீட்டாக தானே இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஹீட் இருக்கிற இடத்துலயே வந்து ஸ்ப்ரே வச்சு அடிச்சிட்டோம் அப்படின்னா வேலை முடிஞ்சு. அடுத்து நம்பர் ஃபைவ், முடிந்தவரை செடிகள் மற்றும் மரங்களை வீட்டிற்கு வெளியேயும் உள்ளேயும் வளர்க்கவும். இப்போ நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் என்ன பண்ணுறது, சில வீட்டில் தான் செடி வீட்டில் வளர்ப்பாங்க, நம்ம வீட்டிலலாம் செடி இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஸோ அவை எளிதில் சுற்றுச்சூழலை குளிர்ச்சியாக்கும். இப்போலாம் சீசன் டைம்ங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் செடியெல்லாம் சீசன் டைமில் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி செடியெல்லாம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஜாடியோட சின்னதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செடியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து தாவரமாக இருக்கும்ல, அதெல்லாம் நீங்கள் போட்டு வளர்க்கலாம். வெப்பத்தை நீர் குளிர்ச்சியாகவும் கொடுக்கும் அத்தகைய தாவரங்கள் வளர்க்கலாம். அதாவது ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுற தாவரம்னு கேட்டாலே அவங்களே தருவாங்க. நம்ம வீட்டில் பிக்கிஸ் பிளான்ட்னு ஒன்று இருக்குது, சக்கரை பழம்னு சொல்லுவாங்க, தம்மா துண்டு. அது வந்து ஹீட்டே வந்து ஃபுல்லாக எடுத்துரும், நிழலாக கூலிங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மரங்கள் நாம் நட்டு வச்சுருக்கோம். பட் இதை தாவர வகை அப்படிங்கிறப்ப அதுக்கு தகுந்தாப்புல அவங்க தருவாங்க. ஸோ அதை கேட்டு அது சின்ன சின்னதுனா வீட்டில் வச்சிட்டிங்க அப்படின்னா summer season முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் வெளியில் வச்சுக்கோங்க. பட் அது வந்து ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, இயற்கை காட்டு குளிரூட்டிகளை பயன்படுத்தவும். இது எனக்கு ரொம்ப பிடித்தது. மீண்டும் தரைக்கடை வியாபாரிகளை ஆதரிக்கிறேன். என்ன அப்படின்னா மண் பாத்திரம், பானை, பீங்கான் பாத்திரம் இதெல்லாம் தண்ணி நொப்பி வச்சிட்டிங்க அப்படின்னா, இதெல்லாம் ஃபேனுக்கு பக்கத்தில் வச்சு விட்டீங்க அப்படின்னா அது வந்து அதோட ஆவி காற்று அதோட மூலியமாக வந்து நமக்கு குளிர்ச்சியை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முடிந்த வரை வந்து லைட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைட்டு வந்து ஓவர் ஹீட்டு, அதை வந்து நீங்கள் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸை வந்து பயன்படுத்துகிறப்ப அந்த ஹீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு குண்டு பல்பை நீங்கள் வந்து சுவிட்சு போட்டு ஆன் பண்ணி சொல்கிற ஒரு அஞ்சு நிமிஷம் தொட்டு பாருங்களேன், அஞ்சு நிமிஷம் கழித்து தொட்டு பாருங்கள், அது ஒரு செம்ம ஹீட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் எல்லா லைட்ஸுமே ஓவர் ஹீட்டு. ஸோ மேக்ஸிமம் வந்து இந்த ஹீட்டுக்குள்ளே நம்ம வந்து சிக்காமல் இருக்கணும்னா மேக்ஸிமம் பகலில் அந்த லைட்டு போடுற விஷயத்தையே நம்ம வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ண பாருங்கள். அதே மாதிரி மாடியில் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த கோணிப்பை சாக்குப்பை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாக்குப்பையை நினச்சி மாடியில் வச்சிட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து கோணிப்பை வந்து காயாது, அது ஈரத்தன்மையோட தான் இருக்கும். ஸோ லை சூரிய ஒளி டேரெக்டாக நம்ம மாடியை வந்து மாடியை கூட அது தொடாது, தொடாமல் அந்த கோணிப்பையை உறிஞ்சிக்கிட்டே கிடக்கும். ஸோ நம்ம வீட்டில் வந்து இருக்கிற அந்த வெப்பநிலை வந்து கம்மியாக மாறும். மேக்ஸிமம் புல் செடியை வளர்க்கலாம், முக்கியமான கொடி. ஸோ மாடியில் நான்கு மொட்டை மாடியில் வந்து பரவி நான்கு நிழல் தரும். இது மூலம் பெரிய சூரிய ஒளி மொட்டை மாடி வழியே வீட்டிற்கு உருவதை முடிந்தவரை தவிர்க்கும். நம்ம சொன்ன அதே பாயிண்ட்டை தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் இந்த பாயிண்ட்டை பாருங்கள், இது வந்து உங்களுக்கு நல்லபடியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயத்தில் வந்து நான் இன்னொரு விஷயம் ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா summer season அப்போ விலங்குகளுக்கு சரியாக ஃபுட்டு கிடைக்காதுங்க. நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டாக் லவர் தான், நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு ஃபுட்டு கிடைக்காது, அதுக்கு சாப்பாடு கிடைக்காது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா இருந்துச்சுன்னா அதுக்கு சாப்பாடு போடுங்க, பிஸ்கட் போடுங்க, தண்ணி வைங்க, அதுங்க பறவைகள் வந்து குடிக்கட்டும். அதுங்க வந்து கத்துனுச்சு அப்படின்னாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த வெயிலில் வந்து நல்லபடியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், தேவையில்லாமல் யாரும் வெளியில் வர வேணாம். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்லாம் பிரோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி அண்ட் thank you all.